இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் 35 வயசு மேல இருக்கிற பெண்களுக்கு ஒரு அப்சல்யூட் கேம் சேஞ்சர். நம்ம ஊர்ல எல்லாரும் கார்டியோ பண்ணு, நடக்கப்போ, இல்ல சாப்பாட்டை குறைன்னு தாங்க சொல்லுவாங்க. ஆனா நம்ம மறந்து போன ஒரு முக்கியமான விஷயம் Strength Training. வெயிட் தூக்குனா பாடி பில்டர் மாதிரி ஆயிடும்னு நினைக்காதீங்க. இது உங்க ஹெல்த்தை எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம உண்மையை பேசுவோம். 35 வயசுக்கு மேல நம்ம பாடியில நிறைய சேஞ்சஸ் வரும். மெட்டபாலிசம் ஸ்லோவாகும், சீக்கிரம் டயர்ட் ஆகும், வெயிட் குறைச்சாலும் அந்த லூஸ் ஸ்கின் ஃபீல் கண்டிப்பா இருக்கும். இதுக்கு காரணம் Sarcopenia. 30 வயசுல இருந்தே நம்ம மசில் மாஸ் வருஷத்துக்கு வருஷம் குறையும். மசிலை மெயின்டைன் பண்ணா கார்டியோ மட்டும் பண்ணா போதவே போதாது. Strength Training தான் இங்க சீக்ரெட் வெப்பன். ஃபர்ஸ்ட் நம்ம எலும்பை பத்தி பேசுவோம். பெண்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், அதாவது எலும்பு தேய்மானம் வர வாய்ப்பு ரொம்ப அதிகம். முக்கியமா இந்த மெனோபாஸ் நேரத்துல. கார்டியோ பண்ணா நல்லதுதான், ஆனா வெயிட் லிஃப்ட் பண்ணும் போதுதான் உங்க எலும்புக இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இது உங்களை ஆர்த்ரைட்டிஸ்ல இருந்து காப்பாத்தும். ரெண்டாவது வெயிட் லாஸ். மசில்னு வந்தாலே நம்ம பாடி ஒரு ஃபர்னஸ் மாதிரி ஆயிடும். நீங்க தூங்கும் போதே கூட உங்க பாடி இந்த கேலரிஸ பயங்கரமா பர்ன் பண்ணும். மசில் இருந்தா நீங்க சாப்பிடுற சாப்பாடை உங்க பாடி நல்லாவே ஹேண்டில் பண்ணும். ட்ரெஸ் எல்லாம் நல்லா ஃபிட் ஆகும், நீங்க நல்லா டோண்டா தெரிவிங்க. மூணாவது பிசிக்கலை விடுங்க, மனசளவுல நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங் ஆவீங்க தெரியுமா? இந்த ஹெவி கிராசரி பேக்ஸ் தூக்குறது, உங்க வீட்டுல பிள்ளைங்களோட ஓடி ஆடி விளையாடுறது, இது எல்லாமே ரொம்ப ஈஸி ஆயிடும். வெயிட் லிஃப்ட் பண்ண பண்ண உங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வேற லெவல்ல இருக்கும். என்னால முடியும்னு ஒரு புதுசா ஒரு கெத்து வரும். ஓகே, எப்படி ஸ்டார்ட் பண்றது? என்னால ஜிம்முக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்றவங்க வீட்ல இருந்து இந்த ஸ்குவாட்ஸ், புஷ்அப்ஸ், பிளாங்க்ஸ் இந்த மாதிரி எக்ஸசைசஸ பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்கிட்ட வந்துட்டு நிறைய பேர் கேக்குறது, வெயிட் தூக்குனா பல்கியா குண்டா ஆயிடுமான்ட்டு. கண்டிப்பா இல்லைங்க. நமக்கு டெஸ்டோஸ்டிரோன் ஒரு ஹார்மோன், அது ரொம்ப குறைவு. ஸோ நம்ம ஹல்காலாம் தெரிய மாட்டோம். ஸோ பயப்படாம ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ லேடிஸ், உங்க ஹெல்த் மேல இன்வெஸ்ட் பண்ணுங்க. Start small and stay consistent. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Subscribe பண்ணுங்க. நீங்க என்ன எக்ஸசைஸ் பண்ண போறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Remember, you are stronger than you think. Next வீடியோல பார்ப்போம். பாய்.